ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். உன்னதமான தேவன் உயர்ந்தவரும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பலனளிக்கிற தேவனுமாயிருக்கிறார். இந்த அதிகாலையிலே அன்பான தேவ பிள்ளைகளை, நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது மெய்யாகவே கர்த்தர் நமக்கு பதிலளிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனம். தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தவர் என்றும், தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் அறியாமற் போனாள். அவைகளை அவர்கள் பாகாலுடையதாக்கினார்கள். தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பங்களை கேட்கிறார். ஜாதிகளை பெருகவும் ஜாதிகளை குறுகவும் பண்ணுகிறவர் நம்முடைய தேவன். எவ்வளவு அற்புதமான காரியங்களை இந்த உலகத்தில் செய்கிறார். நாம் ஆண்டவரை அறியாதிருந்த நாட்களிலும் நம்முடைய வேண்டுதலை, நம்முடைய வாஞ்சைகளை அறிந்து நமக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறார். நாம் ஆண்டவரை அறிந்த பின்பும் நம்முடைய ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் கேட்டு அற்புதமான காரியங்களை நமக்கு செய்கிறார். இங்கே சொல்லுகிறார், தனக்கு நான் தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தவர் என்றும், தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் அறியாமற் போனாள். ஆண்டவர் தான் எனக்கு இந்த ஆகாரத்தை எல்லாம் கொடுத்தார், தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தார். ஆண்டவர் தான் எனக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், வெள்ளியும் பொன்னும் கொடுத்தார். இதை அவள் அறியாமல் போய் என்ன செய்தாள் தெரியுமா? அதை பாகாலுடையதாக்கினாள். ஏதோ பாகால் கொடுத்தது போல, அந்நிய தெய்வம் கொடுத்தது போல அவள் அங்கே பேசிக்கொள்ளுகிறாள், நடந்து கொள்ளுகிறாள், நம்புகிறாள். நாம் ஊழிய பாதையில எத்தனையோ பேரை பார்க்கிறோம். தேவனை அறிந்தவர்களும் அறியாதவர்களும் எவ்வளவோ அற்புதமான காரியங்களை தேவன் அவர்கள் குடும்பத்தில் செய்கிறார். ஜெபிக்க சொல்லுகிறார்கள், ஜெபிக்கிறோம், ஆண்டவர் விடுவிக்கிறார், அற்புதமான காரியங்களை செய்கிறார். ஆனால் எல்லாம் குணமடைந்த பின்பு, எல்லா காரியங்களிலும் அவர்களுக்கு அவர்கள் வெற்றி அடைந்த பின்பு அதை பாகாலுடையதாக்குகிறத பார்க்க முடிகிறது. அந்நிய தெய்வங்களுக்கு பலிகளை செலுத்த போகிறார்கள், நேர்ச்சைகளை செலுத்த போகிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. இதை செய்த தேவனை அவர்கள் மறந்து போகிறார்கள். ஆம், அப்படிதான் மனுஷன் மறந்து போகிறான், ஆண்டவருடைய செயலை மறந்து போகிறான், தேவனுடைய கிரியை மறந்து போகிறான்.
சங்கீதம் 106 18 19 வசனங்களில் படிக்கிறோம். அவர்கள் ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாய் மாற்றினார்கள். தங்களுடைய மகிமை தேவனாகிய கர்த்தரை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக அவர்கள் ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி அதை நமஸ்கரித்து மாற்றினார்கள். இந்த காலை வேளையில நாம் கர்த்தரால் எவ்வளவோ நன்மைகளை பெற்றிருக்கிறோம், கர்த்தரால் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். அதை கொண்டு அந்நிய தெய்வங்களுக்கு அடகு வைக்கக்கூடாது. அவைகளுக்கு வாயிருக்கு பேசாது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது, நடவாது, தொண்டையால் சத்தமிட முடியாது. ஆம், பிரயோஜனம் ஒன்றுமில்லை. நீங்கள் அவைகளை பாகாலுடையதாக்குகிறீர்கள். அவளுக்கு நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தேன், வெள்ளியும் பொன்னும் அவளுக்கு கொடுத்தேன். அவள் அதை பாகாலுடையதாக்கினாள். இந்த அனுபவம் நம்மை விட்டு நீங்கட்டும். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை சேவியுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை சேவியுங்கள். கர்த்தரே தெய்வம். கர்த்தரை நாம் சேவிக்க வேண்டும். தலைமுறை தலைமுறையாக நாம் கர்த்தரை சேவிக்க வேண்டும். இந்த கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாங்கள் கூப்பிடும் போது கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிறீர். அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவரே நாங்கள் உம்மை அறியாதிருந்த காலத்திலே எங்களுக்கு தந்திருக்கிறீர். இவைகளையெல்லாம் கொண்டு போய் நாங்கள் அந்நிய தெய்வங்களுடைய ஆக்கி விடாதபடிக்கு ஆண்டவர் எங்களை பாதுகாத்து நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், நன்மைகளால் நிரப்பும், பலப்படுத்தும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கட்டும். இவர்கள் அநேக நன்மைகளை கர்த்தருடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளுகிற நாளாய் அமையட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.